Valvettithurai நகரசபையின் ஆட்சி அதிகாரத்தை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கைப்பற்றியுள்ளது. வல்வெட்டித்துறை நகரசபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்று காலை வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. இதன்போது தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த மகாலிங்கம் மயூரனும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த தவமலர் சுரேந்திரநாதனும் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டனர். இதில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த தவமலர் சுரேந்திரனுக்கு ஆதரவாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த 7 உறுப்பினர்கள் வாக்களித்தனர். அத்தோடு இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த மகாலிங்கம் மயூரனுக்கு ஆதரவாக இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த 5 உறுப்பினர்களும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த ஒரு உறுப்பினருமாக மொத்தமாக 6 உறுப்பினர்கள் வாக்களித்தனர். இதில் தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த 3 உறுப்பினர்கள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளாது நடுநிலையாக செயற்பட்டிருந்தனர். அதன் அடிப்படையில் ஒரு வாக்கு வித்தியாசத்தில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த தவமலர் சுரேந்திரநாதன் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். தொடர்ந்து இடம்பெற்ற பிரதி தவிசாளர் தெரிவில் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த பஞ்சலிங்கம் ரமேஷ் மற்றும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த நாகதம்பி பத்மநாதனும் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டனர். இதில் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த பஞ்சலிங்கம் ரமேஷ் 6 வாக்குகளையும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த நாகதம்பி பத்மநாதன் 7 வாக்குகளையும் பெற்றுக்கொண்டார். இதன் அடிப்படையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த நாகதம்பி பத்மநாதன் பிரதி தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். வல்வெட்டித்துறை நகர சபையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 7 உறுப்பினர்களையும் இலங்கை தமிழரசுக் கட்சி 5 உறுப்பினர்களையும் தேசிய மக்கள் சக்தி 3 உறுப்பினர்களையும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 1 உறுப்பினர்களையும் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தவமலர் வேறு ஏதாவது தெரிவுகள், வேறு தெரிவுகள் இல்லாத இந்த சந்தர்ப்பத்திலே இந்த இரண்டு பேரில் யாரை தெரிவு செய்வது என்பது தொடர்பாக வாக்கெடுப்பு இடம்பெற வேண்டும். இந்த வாக்கெடுப்பு பகிரங்கமானதா ரகசியமானதா?
வாக்கு யாருக்கு என்பதை பகிரங்கமாக தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவது பஞ்சலிங்கம் ராமேஷ்,
மகாலிங்கம் மயூரன்.
செல்வராசா விதுஷன்,
நவமலர் சுரேந்திரன்.
நாகதம்பி பத்மநாதன்,
தவமலர் சுரேந்திரநாதன்.
அப்புலிங்கம் உதயசூரியன்,
தவமலர் சுரேந்திரநாதன்.
சண்முகம் பிள்ளை சண்முகதாஸ்,
நவமலர் சுரேந்திரன்.
ஆறுமுகம் ஞானேந்திரன்,
தவமலர் சுரேந்திரன்.
நல்லையா வசீகரன்,
மகாலிங்கம் மயூரன். மகாலிங்கம் மயூரன்.
மகாலிங்கம் மயூரன், தவமலர் சுரேந்திரநாதன்,
தவமலர்
அண்டனட் சுபாசினி செபஸ்டியன்,
மகாலிங்கம் மயூரன்.
அமரசேனாபதி வசீகரன்,
மகாலிங்கம் மயூரன்.
மகாலிங்கம் மயூரன்,
மகாலிங்கம்
தியாகராசா ஞானவேல்,
மகாலிங்கம் மயூரன்.
சுந்தரேஸ்வரன் அன்பழகன்,
ஞானேந்திரன்.
ஜனனி நிஷாந்த், யஜிதா ஜெயதாஸ். இதன் 7 வாக்குகளையும் மகாலிங்கம் மயூரன் 6 வாக்குகளையும் பெற்றுள்ளனர். அந்த அடிப்படையில் தவமலர் சுரேந்திரநாதன் அவர்கள் வல்வெட்டித்துறை நகர சபையின் தவிசாளராக இத்தால் பிரகடனம்.
படுத்தப்படுகின்றன. அவர்
எனக்கு இது கனவா நனைவா அந்த நிலையில இருக்குது. வாக்கு போட்ட அனைவருக்கும், இங்கே தெரிவு செய்யப்பட்ட அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இயன்ற அளவு என்னால் இந்த ஊருக்கு நன்மை செய்ய தயாராக இருக்கிறேன். அதில் எந்த பணம் செலவழிக்க கூட நான் தயாராக இருக்கிறேன். அடுத்து நாங்கள் செய்ய வேண்டியது நேரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நேரம் பொன்னானது. ஒரு இன்றைக்கு நான் இருந்த அருமையை கேட்டால் ஒலிம்பிக் போட்டியில முதலாம் இடத்தை பெறாது இரண்டாம் இடத்தை பெற்றவர் படுகின்ற துன்பத்தை நாங்கள் அறிவோம். கொஞ்ச நேரம் தான் தான் அந்த பதக்கத்தை விட்டுவிட்டேன் என்று சொல்லுவார். அடுத்தது பதவி ஒன்று வந்தால் எங்களுக்கு பணிவும் துணிவும் வேண்டும். முதலாவது பணிவு இருக்கணும், அடுத்தது துணிவு. அந்த துணிவு ரெண்டு வகை, ஒன்று ராங் சைடு, ஒன்று ரைட் சைடு. எங்களுக்கு இருக்க வேண்டியது ரைட் சைடு துணிவு. அதாவது வீடொன்று எரிகிறதா நாங்கள் போய் அதை அணைக்கலாம், மக்களையும் கேட்க வேண்டிய இல்லை.
தெரிவு செய்துட்டு கதைப்போம். நீங்க
மற்றது இப்போ அது ரைட் சைடில் மாங்காய கல்லால் எறிஞ்செடுக்கிறது. நன்றி.
அடுத்ததாக உபதவிசாளர் தெரிவு இடம்பெறும். அந்த வகையிலே இந்த உபதவிசாளரை தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பு ரகசியமானதா பகிரங்கமானதா என்பது தொடர்பாக நான் உறுப்பினர்களை கோரும் பொழுது அவர்கள் தங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளுகின்றேன். அந்த அடிப்படையிலே மொழியுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனகச வசீகரனாகிய நான் இலங்கை தமிழரசு கட்சியின் பஞ்சலிங்கம் ரமேஷ் அவர்களை உபதவிசாளராக முன்மொழிகின்றேன்.
என்ன பேரு?
பஞ்சலிங்கம் ரமேஷ்.
அவர்களை உபதவிசாளராக தெரிவு செய்ய ஆமோதிக்கிறேன்.
பஞ்சலிங்கம் ராமேஷ் உங்களுக்கு சம்மதமா?
சம்மதம்.
வேறு தெரிவுகள் இருக்கின்றனவா?
புருஷனாகிய நான் நாகதம்பி பத்மநாதன் அவர்களை உபதவிசாளராக
சம்மதிக்கிறேன்.
வேறு தெரிவுகள் இல்லாத சந்தர்ப்பத்தில் நாங்கள் இந்த இரண்டு பேரில் ஒருவரை தெரிவு செய்வதற்காக பகிரங்க வாக்கெடுப்பில் செய்ய போகின்றோமா அல்லது ரகசிய வாக்கெடுப்பு செய்ய போகின்றோமா என்பது தொடர்பான உங்களுடைய சம்மதத்தை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நல்ல தம்பி பத்மநாதன்,
ஆ.
நாகநம்பி பத்மநாதன்,
ஆனந்தி பத்மநாதன்.
அப்புலிங்கம் உதயசூரியன்,
Nagathambi Padmanathan.
Shanmugampillai Shanmugadas, Arumugam Gnanendran, Nallaiah Vaseegaran,
Panchalingam Ramesh.
Amara Senapathi Vaseegaran,
Panchalingam Ramesh.
Mahalingam Mayuran, Thiyarasa Gnanavel, Sundareswaran Anbazhagan, Janani Nishanth, Jejitha Jagan. இந்த அடிப்படையிலே நாகதம்பி பத்மநாதன் 7 வாக்குகளையும் பஞ்சலிங்கம் ரமேஷாக நாகதம்பி பத்மநாதன் அவர்கள் தெரிவு செய்யப்படுகின்றார்.
இந்த அவை தெரிவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களது நகராட்சி மன்றத்தினுடைய முதன்மை அதிகாரி அவர்களுக்கு எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்து இங்கே கூடியிருக்கின்ற அனைத்து வேட்பாளருக்கும் எனது முதற்கண் நன்றியினை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே எமது இந்த இனிவரும் காலங்களில் நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவு இதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து உறுப்பினர்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இங்கு வருகை தந்துள்ள கௌரவ அரசியல் பிரமுகர்கள், எமது திணைக்களத்தை சார்ந்த உத்தியோகத்தர்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக இங்கு இந்த ஒழுங்குகளை சிறப்பாக செயற்படுத்திய நகரசபையினுடைய செயலாளர் உள்ளிட்ட அலுவலக பணிக்குழுவினர் மற்றும் ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது மிகவும் முக்கியமான ஒரு தேர்தலாக அமைந்திருந்த பொழுதிலும் கூட இதிலே தமிழ் தேசிய கட்சிகள் ஒற்றுமைப்பட வேண்டும் என்று மக்கள் விரும்பிய பெரு விருப்புக்கேற்ப நாங்கள் தமிழ் தேசிய பேரவை என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு இணைந்து தமிழ் தேசிய பேரவையாக அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய சைக்கிள் போட்டியிட்டு 7 வட்டாரங்களிலே 7 வட்டாரங்களிலே வெற்றி பெற்றோம். மேலதிக போனஸ் ஆசனம் கிடைக்கவில்லை. குறிப்பாக ஆளுங்கட்சி யாழ்ப்பாணம் மாநகர சபையை, வல்வெட்டித்துறை நகரசபையை குறிவைத்து பல வேலை திட்டங்களை செய்திருந்தாலும் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரனுடைய அந்த மண்ணிலே நாங்கள் தமிழ் தேசிய அணிகள் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று அந்த தலைவர்கள், அதே போல் ஆரம்ப கால கட்ட தலைவர்கள் அமரர் தங்கத்துரை குட்டிமணி போன்றவர்களுடைய மண்ணில் இங்கே பேரினவாத கட்சிகளுக்கு, சிங்கள பேரினவாத கட்சிகளுக்கு இடம் நிரூபித்ததற்காக எங்களுக்கு மக்களித்து பெருவெற்றி தந்திருக்கிறார்கள். இந்த வெற்றி செய்தி இப்பொழுது உலகெங்கும் எதிரொலித்துக் கொண்டு அந்த வகையிலே இந்த வெற்றிக்காக பாடுபட்ட கட்சிகளுடைய தலைவர்கள், தொண்டர்கள், அங்கத்தவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவிக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். இதே போல் எங்களுடைய ஆட்சியில் 16 பேரும் சமமாக நடத்தப்படக்கூடிய விதத்திலே அபிவிருத்தி திட்டங்களும் ஏனைய திட்டங்களும் முன்மொழியப்படும் என்ற வாக்குறுதியையும் ஒற்றுமையாக இந்த சபையை நடத்துவதற்கு எங்களாலான சகல முயற்சிகளை விட்டுக் கொடுப்புகளை நாங்கள் செய்வோம் என்று கூறி இந்த நேரத்தை நான் கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய பொதுச் செயலாளர் திரு செல்வராஜா கஜ.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வல்வெட்டித்துறை நகரசபைக்கான தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவு உள்ளூராட்சி ஆணையாளருடைய தலைமையிலே இடம்பெற்றிருந்தது. இந்த தெரிவிலே தமிழ் தேசிய பேரவை சார்பிலே களமிறங்கியிருந்த எங்களுடைய உறுப்பினர்கள் 7 பேர் இந்த அவைக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த வகையில் இன்று இடம்பெற்ற இந்த தெரிவிலே தமிழ் தேசிய பேரவை சார்ந்த எங்களுடைய உறுப்பினர் தவமணி அம்மா, தவமலர் அம்மா அவர்கள் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்.
தவமலர்.
அதேபோல் உபதவிசாளராக பத்மநாதன் அன்னை அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த 2 பேருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய மூத்த தலைவர் மதிப்புக்குரிய சிவாஜிலிங்கம் அண்ணன் அவர்களுடைய வழிகாட்டுதலிலே வல்வெட்டித்துறை தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய மண்ணிலே 7 வட்டாரங்களை எங்களுடைய அணி வென்றிருந்தது. அந்த வெற்றியை தொடர்ந்து இப்பொழுது இந்த சபையை கொண்டு நடத்துவதற்கான இந்த வாய்ப்பும் எங்களுடைய அணிக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த வகையில் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோடு இணைந்து எங்களுடைய தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய தரப்புகளும் கூட்டிணைந்து இந்த சபையிலே எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லாமல் இங்கே சிவாஜிலிங்கம் அண்ணன் அவர்கள் குறிப்பிட்டது போன்று எங்களை ஆதரித்த உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் எதிர்த்தரப்பு உறுப்பினர்களையும் சமத்துவமாக மதித்து அவர்களுக்குரிய ஒதுக்கீடுகளையும் வழங்கி எந்த விதமான பிரதேச வேறுபாடுகள், சாதி சமய வேறுபாடுகள் இல்லாமல் இந்த சபையை முன்கொண்டு செல்வதற்கு தமிழ் தேசிய பேரவை அர்ப்பணிப்போடு செயல்படும் என்பதனை நாங்கள் இந்த இடத்திலே உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். உண்மையிலே இது சபையை கைப்பற்றியது என்பது ஒரு சாதனையாக நாங்கள் கருதவில்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் அடைய வேண்டிய இலக்கு நீண்ட தூரத்திலே இருக்கின்றது. அந்த இலக்கு என்பது ஒன்று, தமிழ் தேசம் இறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வை எட்டுவது என்பது. அதற்கு முன்னதாக தமிழர்கள் 75 வருடங்களாக நிராகரித்து வருகிற ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஒரு அரசியல் தீர்வை தமிழர்கள் மீது கட்டியடிக்கின்ற முயற்சியை தடுத்து நிறுத்த வேண்டிய, தோற்கடிக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. அப்போ இந்த அமைப்பானது வந்து இந்த செயல்பாடுகளினூடாக இங்கிருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களையும் அரவணைத்து, மக்களையும் அரவணைத்து இந்த அரசியல் இலட்சியத்தை நோக்கி ஒரு புள்ளியிலே இணைக்கின்ற ஒரு செயல்பாட்டை எங்களுடைய இந்த அமைப்பு மேற்கொள்ளும். அந்த வகையிலே அண்ணன் சிவாஜிலிங்கம் அவர்கள் இந்த பணிகளை இந்த பிராந்தியத்திலே விசேடமாக ஒருங்கிணைப்பார். மிக விரைவாக அவர் இந்த சபையினுடைய ஒரு உறுப்பினராக வந்து தவிசாளராகவும் வருவதற்குரிய முயற்சிகளையும் எங்களுடைய தரப்பு மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையிலே வந்து நாங்கள் இந்த தமிழ் தேசியத்தினுடைய விடுதலை இலக்கை நோக்கி நாங்கள் ஒன்றிணைந்து பயணிப்பதற்கு இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளுவோம் என்பதனை, எல்லோரையும் ஒற்றுமையாக ஒன்றிணைப்பதற்கு பயன்படுத்துவோம் என்பதனை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி. ஊடக நண்பர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இந்த அரசாங்க உத்தியோகத்தர்களோடு, இந்த திணைக்களத்தில் இந்த உள்ளூராட்சி மன்றத்திலே பணியாற்றக்கூடிய அரசாங்க உத்தியோகத்தர்களோடு ஒத்துழைத்து எங்களுடைய அணி செயல்படும். அவர்களுக்கும் இந்த தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கும் இடையில் இழுபறிகள் ஏற்படக்கூடாது. ஏற்படாமல் இணைந்து புரிந்துணர்வோடு பணியாற்றுவதற்கும் அதிகார துஷ்பிரயோகங்கள் இல்லாமல் ஊழல்கள் இல்லாமல் ஒரு நேர்மையான ஒரு நிர்வாகத்தை கொண்டு நடத்துவதற்கும் எங்களுடைய தரப்பு அர்ப்பணிப்போடு செயல்படும், உறுப்பினர்களை வழிகாட்டும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
என்பிபி மற்றது நீங்கள் எல்லாருமே வந்து ரகசிய வாக்கெடுப்புக்கு கூடியிருந்தீங்க. இது தொடர்பாக ஒரு விமர்சனம் வந்திருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்க?
விமர்சனங்கள் பலராலும் முன்வைக்கப்படும். நாங்கள் எங்களுடைய நிலைப்பாடு சில இடங்களில் நாங்கள் இரகசிய வாக்கெடுப்பை முன்வைத்திருக்கிறோம், சில இடங்களில் பகிரங்க வாக்கெடுப்பை முன்வைத்திருக்கிறோம். என்பிபி ஏன் அப்படி செயல்படுகிறது என்பது அவர்களுடைய பிரச்சனை. எங்களுக்கென்று ஒரு சில அணுகுமுறைகளை நாங்கள் வைத்திருக்கிறோம். அந்த அணுகுமுறையின்படி நாங்கள் செயற்பட்டிருக்கிறோம். அவ்வளோதான்.
இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஆதரவளித்த இலங்கை தமிழரசு கட்சி ஈபிடிபி இந்த தரப்புலேருந்து ஒரு வாக்கு உங்களுக்கு விழுந்திருக்கு. அது யாருடைய வாக்கு?
எங்களிடமிருந்து எங்களுக்கு தமிழரசு கட்சி தரப்பிலிருந்து தான் ஒரு வாக்கு விழுந்திருக்கிறது.
அது எங்களுக்கு தெரியும்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் அங்கே கூறியபடி இது கனவா நனவா என்று எனக்கு பெருசாக விளங்க இல்லை. இருந்தும் எல்லோரும் சமம், எல்லோரையும் சமமாக நடத்துவோம், ஒற்றுமையாக இருப்போம், எல்லாருக்கும் பணிந்து நடப்போம். தேவை ஏற்பட்ட இடங்களில் தேவை ஏற்படுற இடங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுப்போம். இதில் சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் இங்கு வருகை தந்த வேட்பாளர்கள், வெற்றி பெற்றவர்கள் அனைவருக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
அதான்.
அனைவருக்கும் நன்றி. முதற்கண் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய இந்த எதிர்பார்க்காத ஒரு தெரிவு இடம்பெற்றிருக்கின்றது. இந்த தெரிவிலே நாம் உபதவிசாளராக தெரிவு செய்வதற்கு அனைத்து வாக்காளர்களும் எனக்கு வாக்களித்து முன்னிலைப்படுத்தியதற்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய பணியானது தம்பி கயேந்திரன் சொன்னது போல அனைத்து ஊழியர்களோடையும் ஒன்றிணைந்து எங்களுடைய சபையினரும் அனைவரோடையும் ஒன்றிணைந்து நாங்கள் இதை சிறப்பாக முன்னெடுத்து செய்ய வேண்டும், அவர்கள் செய்வதற்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வுக்கு எனக்கு சந்தர்ப்பம் அளித்ததற்கு.